Hi friends, thalapathy இன்னைக்கு பரந்தூர்ல பேசும்போது ராகுல் அப்படின்ற ஒரு சிறுவனை குறிப்பிட்டாரு. அதாவது உங்க ஊரை சேர்ந்த ராகுல் அப்படின்ற சிறுவன் இந்த இஷ்யூ பத்தி பேசுற வீடியோவை நான் பார்த்தேன். ஸோ அதை பார்த்துட்டு தான் இங்க வரணும் அப்படின்ற முடிவையே எடுத்தேன் அப்படின்ற மாதிரி thalapathy சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த பையன் தான் அந்த ராகுல். ஏர்போர்ட் வர்றது குறித்து இந்த பையன் என்ன பேசியிருந்தான்னா, ஏர்போர்ட் வர்றதால நான் படிக்கிற ஸ்கூல்லாம் போயிடும், ஸோ அப்புறம் எப்படி நான் படிக்கிறது, இங்க ஏர்போர்ட் வந்தா உங்க பசங்கெல்லாம் படிச்சு ஏர்பிளேன்ல போவாங்க, ஸோ ஸ்கூல் இல்லாம நான் படிச்சு எப்படி பெரிய ஆளாகிறது, அண்ட் ஏர்போர்ட் வர்றதால நான் ஏர்பிளேன்லலாம் இங்க போக போறது இல்லை, அண்ட் வெயில் காலங்கள்ல இங்க இருக்கிற ஏரி குளங்களோட தண்ணீர்லாம் எங்களுக்கு அதிகமா தேவைப்படும், அண்ட் இந்த ஏரிகள்ல தான் நாங்க குளிக்கிறோம், ஸோ இதெல்லாம் எடுத்துட்டா நாங்க எங்க போறது, அதனால எங்களுக்கு ஏர்போர்ட்லாம் வேணாம், எங்க ஊரை மட்டும் கொடுங்க அது போதும் அப்படின்னு மாதிரி பேசியிருந்தான். ஸோ thalapathy அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் பயங்கரமா இன்ஸ்பயர் ஆகி இங்க வந்தாராம். அண்ட் thalapathy இன்னைக்கு நேரடியாவே வந்து அவரோட ஃபுல் சப்போர்ட்டை இந்த ஊர் மக்களுக்கு கொடுத்துட்டாரு. ஸோ எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமலே அவங்க தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் போராடி இருக்காங்க. இப்போ thalapathy and தமிழக வெற்றி கழகம் உறுதியா அவங்க கூட நிக்கிறப்போ இன்னும் அவங்க நம்பிக்கையோட போராடலாம். அண்ட் மெயினா thalapathy பண்ண சம்பவம் என்னன்னா, மொத்த நியூஸ் சேனல்ஸையும் இன்னைக்கு இந்த பரந்தூர் பக்கம் திருப்பிட்டாரு. அண்ட் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தளபதிக்கு முன்னாடி மொத்தம் முப்பத்தஞ்சு பேரு பரந்தூருக்கு வந்து மக்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்களாம். பட் ஆனா முப்பத்தஞ்சு பேர் வந்தது இது வரைக்கும் யாருக்குமே நமக்குலாம் தெரியாது. பட் ஆனா முப்பத்தி ஆறாவது ஆளா thalapathy வந்தாரு. எல்லா மீடியாஸுமே இன்னைக்கு பரந்தூர்ல தான் இருக்கு. அண்ட் அந்த முப்பத்தஞ்சு பேர்ல சீமான் அவர்களும் இருக்காரு. சோ ஏன் தளபதியோட அரசியல் என்ட்ரி மிகப்பெரிய அளவுல பார்க்கப்படுது அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. டெஃபினட்டா tvk ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து thalapathy களத்திற்கு வந்துகிட்டே இருந்தா ஆட்சி மாற்றமே நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.